உன் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும். உன் பிள்ளை என்ன பார்க்குதுன்னு உனக்கு தெரியணும். எனக்கும் வாலிப பிள்ளைங்க இருக்காங்க. என் கடைசி குட்டி பிள்ளைங்க ரெண்டும், ஒரு பிள்ளைக்கு ஒரு கயிறு கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஒரு பிள்ளை அவளை விட ஒரு பத்து மாதம் பெரியவா. ரெண்டு பேர், ஒருத்தர் டுவெல்த்து படிக்கிறான், ஒருத்தர் லெவன்த்து படிக்கிறான். ரெண்டு பிள்ளைங்க இருக்கேன் வீட்டில். என் மற்ற பிள்ளைங்க கல்யாணம் கட்டி போயிட்டாலும் ரெண்டு பிள்ளைங்களுக்கு இந்த கொரோனா டைமில் ஆன்லைனில் படித்து தான் ஆகணுங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்தது. ஏன்னா என் ஃபோனை நான் தூக்கிட்டு போயிடுவேன், என் மனைவியும் அவளுடைய ஊழியத்தை செய்கிறதுக்கு அவள் ஃபோனை யூஸ் பண்ணுவா. என் பிள்ளைங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கும்போது என் மூணாவது மகன் மீடியாவில் ஒர்க் பண்ணுறான். அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன், தம்பி நீ ஒன்று செய்யணும், ரெண்டு தங்கச்சி மாரும் காக்கப்படுறதுக்கு அதை கண்ட்ரோல் பூரா உன் கையில் இருக்கணும். அவசியமான எதுவும் உள்ளே வரக்கூடாது, எந்த காரியம் உள்ளே வரக்கூடாதுன்னுட்டு ஒரு சின்ன காரியம்னா கூட என் மகன் அங்கே உடனே டக்குன்னு வெட்டி விட்டுருவான். அசிங்கமான பிக்சர் ஒன்றும் வராது, அசிங்கமான ஒன்றும் காரியம் வராது. இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தேன்னா அதை அவங்கள யாரும் கூப்பிட முடியாது. லிசன் சார், நான் பிள்ளையை வளர்க்குறதுனால சொல்கிறேன் உங்களுக்கு. உங்கள் பிள்ளை என்ன பார்க்குதுன்னே தெரியாது, உன் பிள்ளை என்ன யாரோட பேசுறதுன்னு தெரியாது, உன் பிள்ளை யாருக்கு மெயில் அனுப்புறதுன்னு தெரியாது, உன் பிள்ளை என்ன செய்யுதுன்னு தெரியாது. என் மகன் இங்கே இருக்கிற மேர்சியோட கூட பேசுறான்னு அவ சொல்லும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. Yes, they need to connect to their friends. But எப்படி பேசுவா தெரியுமா? என் மனைவி ஃபோன் மூலமா. பிரதர் என்ன செய்யுது எனக்கு இதெல்லாம் தெரியாது பிரதர். தெரியாதுன்னா பேசாம சொல்லு, தெரிஞ்சவங்க நிறைய இருக்காங்க, தெரிஞ்சவங்ககிட்ட கேளு. உன் பிள்ளையை பாதுகாக்கிறது உன் பொறுப்பு, உன் குடும்பத்தாரை பாதுகாக்கிறது உன் பொறுப்பு, உன் சபையாரை பாதுகாப்பது உன் பொறுப்பு. சகோதரா, உன்னை வேடனுடைய கண்ணிக்கு அவர் தப்புவிப்பார்னு காட்டி கொடு.